வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஆறாவது கனேடிய வேலைவாய்ப்பு செய்தி விவரம் வெளியாகி இருக்கின்றது. வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படி என்று சொன்னால், இந்த வீடியோ வந்து நிச்சயமாக கனடாவிலே தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தான் பிரயோசனமானதாக இருக்கும். ஆகவே கனடாவிலே தற்போது வசித்துக் கொண்டிருக்கின்ற நேயர்கள் மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே போல நம்முடைய கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் 10க்கும் மேற்பட்ட வீடியோக்களை வெளியிடுகின்றோம் ஒரு நாளைக்கு. அவை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், மிஸ் பண்ணாம கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சிருங்க. ஆம் நேயர்களே, தொடர்ந்து ஆறாவது வேகன்சி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ட்ரக் மெக்கானிக்கான வேகன்சி அப்டேட் தான் வந்திருக்குது. ஸோ இது வந்து சக்கார் எக்ஸ்பிரஸ் லிமிடெட் எனப்படுகின்ற நிறுவனத்துல இருக்குது இந்த வேகன்சி. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. மணித்தியாலத்திற்கு 34.50 சதம் டாலர்ஸ்ல வந்து சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 36 தொடக்கம் 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கின்றது. மேல்நிலை பள்ளி தேர்ச்சி சான்றிதழ் அவசியமானது. 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கின்றது. ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ஏராளமாக இருக்கின்றது. அதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்துட்டு இந்த வேலை உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அப்ளை பண்ணுங்க. கனடாவில் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் இல்லை, அதாவது ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வேண்டாம். உங்களுக்கு அந்த வேலை தருணர் எந்த ஒரு ரெஸ்பான்ஸையும் கொடுக்க மாட்டாரு. ஸோ அப்ளை பண்ண வேண்டாம். அப்ளை பண்றதுக்கான இறுதி தேதி June 11, 2025. Email address chakkartransport09@gmail.com. விவரங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல டீட்டெயிலாக இருக்கும். அதை படிச்சு பார்த்துட்டு இமெயில் அட்ரஸ் அதிலேயே காப்பி பண்ணி எடுத்து அப்ளை பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.